ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை என்று உருவாகக்கூடிய அற்புதமான அமாவாசை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமான அதிசயமான அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா தமிழ் மாத கணக்கின்படி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையை தான் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தான் சனி பகவானை வந்து அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனி ஜெயந்தி ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடப்படக்கூடிய நாளும் இதுதாங்க. ஸோ இந்த அமாவாசை திதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு மேலே ஆரம்பமாகி அடுத்த நாள் மே இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஒன்பது மணி இரண்டு நிமிடத்திற்கு மேலே தான் வந்து முடிவடையுதுங்க. ஸோ இந்த அமாவாசையில் கட்டாயமாக முன்னோர்களை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. சனி தோஷம் இருக்கக்கூடியவங்க, பித்திருக்களுடைய தோஷம் இருக்கக்கூடியவங்களாம் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. சனி பகவானை வழிபாடு செய்வதற்கு ஒரு நல்ல நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் சனி தோஷத்துலேருந்து உங்களை முற்றிலுமாக வந்து விடுவிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் சனி தசை நடக்கக்கூடியவங்க, சனி பகவானால் பாதிப்புகளை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்பவே அற்புதமான ஒரு அமாவாசையாக இந்த அமாவாசை இருக்குது. ஸோ இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா அமாவாசையில் பித்ருக்களை வழிபாடுகள் செய்யறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக மற்ற எல்லா நாட்களிலும் கடவுள்களை வழிபாடுகள் செய்தாலுமே கூட முன்னோர்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே நாள்னால் அது அமாவாசை மட்டும்தாங்க. ஏன்னா இந்த அமாவாசையில் மட்டும்தான் பித்ருக்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டுக்கு வந்து வருவாங்க. ஸோ அவங்கள அன்போடு வரவேற்று அவங்களுடைய பசி தாகங்கள் தீர்க்கிற அளவுக்கு நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பசி தாகம் தீர்ந்து நல்லாசிகளை வந்து கொடுத்துட்டு போவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுடைய குல வழக்கப்படி அமாவாசை வழிபாடுகள் எப்படி செய்வீங்களோ அது மாதிரி செய்துக்கலாம். ஆனால் தர்ப்பண முறை கொடுக்கக்கூடியவங்க அமாவாசை நாளில் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே வந்து கொடுத்துடுங்க, ரொம்பவே நல்லது. திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை வந்திருக்கிறது சோமவார அமாவாசையை வந்து கடைபிடிக்கப்படுது. ஏன்னா சிவனுக்கு உரிய நாள் இல்லையா, சிவபெருமான் அந்த நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த அமாவாசை கிருத்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து வந்திருக்கிறதுனால முருகனையும் அந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது எல்லா நாட்களை விட சிறப்புமிக்க ஒரு நாள் தாங்க. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா சனி ஜெயந்தி கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமாவாசை. சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவதற்கு இந்த அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை எல்லாம் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது மாதிரியான பரிகாரங்கள் ரொம்ப எளிமையான முறையில் செய்தாலே போதும், சனியினுடைய தோஷத்திலிருந்து நம்மளால் விடுபட முடியும்.
அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அமாவாசையில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யணும் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க சனி தோஷத்துலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் அப்படின்றதை பார்க்கலாம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா நீதிமான், கர்மக்காரகன், தொழில்காரகன்ங்க. இவருடைய பெயர்ச்சி பலருக்கும் பார்த்தீங்கன்னா பாதிப்புகளை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். ஆனால் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் சரியாக இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் சனி பகவானும் நமக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் கொடுக்க மாட்டார். என்னதான் உங்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து சரியில்லாமல் இருந்தாலுமே கூட சனி பகவானால் பாதிப்புகள் வந்து நீங்கள் பெருசாக வந்து பார்க்க மாட்டீங்க. பொதுவாக சனி பகவானால் தோஷத்தால் பாதிக்கப்படக்கூடியவங்க, சனியினுடைய பாதிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் இரவு நேரத்தில் அரச மரத்தடிக்கில் போய் கடுகு எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த அமாவாசையில் இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்யுங்க. இந்த அமாவாசையை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்குங்க. ஏன்னா வைகாசி மாத அமாவாசையில தான் சனி பகவான் வந்து அவதரித்திருக்காரு. ஸோ அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக அவருடைய அருளாசி நமக்கு கிடைக்கும், நம்மளுடைய பாதிப்புகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் இந்த டைமில் இது மாதிரியான விஷயங்களை மறக்காமல் வந்து செய்யுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவில் அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, ஸோ பாதிப்புகள் வந்து விலகுமா, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போர் குணம் கொண்ட பூமிக்காரகனாகிய செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றவர்கள் தாங்க விருச்சிக ராசி நேயர்கள். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா சூரியன் ஏழாவது வீட்டில் இருக்கிறாரு. ஏழாவது இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதாவது இரவு பகலாக பார்க்காம உழைக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக இந்த டைமில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து அடைவீங்க அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்தே வந்து கிடையாதுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்காக வந்து போராடுவீங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு நடந்த மாதிரியே வந்து தெரியாதுங்க. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருந்தாலுமே கூட அதற்குரிய முன்னேற்றம் கிடைக்காம வந்து அவதிப்பட்டிருப்பீங்க. இனி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு மாற்றங்கள் உருவாக போகுது. அதாவது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய புதிய முதலீடுகள் மூலமாக தொழிலை விரிவுபடுத்தி உற்பத்தியினுடைய பெருக்கத்தை வந்து அதிகப்படுத்துவீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம். ஒரு படி முன்னோக்கி நகர போறீங்க அப்படின்றதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகளும் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை தான் உங்களுக்கு தரப்போகுது. புதிய யுக்திகள் மூலமாக வியாபாரத்தில் இருந்த குறைகளை எல்லாம் நீங்கள் நிவர்த்தி செய்து அதில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் பண்ணணும் அப்படின்றத யோசிப்பீங்க. மேலும் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனால திருமணத்திற்கு சம்மதம் சொல்லி ஏற்பாடு செய்த மங்களகரமான நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒரு காரணத்தின் பேரில் வந்து தடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கடைசி நேரத்தில் கூட திருமணம் நின்று போகலாம். அந்த மாதிரி கூட ஒரு சில நேரங்கள் வந்து கிரகமைப்புகள் இருக்கும் பொழுது நடக்கும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் விருச்சிக நேயர்கள் இந்த டைமில் வந்து சமாளிக்க வேண்டி இருக்குங்க. அதாவது கடைசி நேரத்தில் கூட நிற்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன் எல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு தயாராக இருந்துக்கணுங்க. மேலும் புதன் ஏழாவது இடத்துல இருக்கிறாரு. அதனால அதனால பார்த்தீங்கன்னா கில்லி மாதிரிங்க சூப்பராக வேலை செய்வீங்க. பட பட படன்னு வேலை செய்யறதுனால நிறைய விஷயங்கள் நடக்கும். நிறைய கடன் பாக்கிகள் எல்லாத்தையும் வசூல் பண்ணிடுவீங்க. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக மலமளன்னு நடக்க போகுது. மேலும் திருமணமாகி இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டாலுமே கூட அது உடனே வந்து நீங்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை வந்து கொடுக்காதுங்க. ஸோ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. இதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளை உங்களால் வந்து தவிர்க்க முடியும். நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான சான்ஸும் வந்து நிறையவே இருக்குது. சிறு வியாபாரிகளாக இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்கள் கூட இப்போ அபரிவிதமான லாபத்தை பார்ப்பீங்கங்க. அதுவும் குறிப்பாக அலங்கார பொருட்கள் விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு அமோகமான லாபங்கள் இருக்குது. நல்ல பலன்களை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குரு உங்களுக்கு எட்டில் இருக்கிறாரு. ஸோ குரு எட்டில் இருக்கும் பொழுது தவிப்போடு இருக்கக்கூடியவர்கள், அதாவது குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு தவிப்போடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பதியர்களுக்கும் இந்த டைமில் குழந்தை பாக்கியம் இருக்குங்க. ஸோ இதனால் குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும், மகிழ்ச்சியானது நிறைந்து இருக்கும். பல நாள் கனவு நினைவாக அதை நினைத்து நீங்கள் எண்ணி எண்ணி ரொம்ப மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. ஸோ இந்த ஒரு தருணத்தை அனுபவிக்க விருச்சிகராசினியர்களாகி நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. ஸோ எல்லாருமே இது போல் நல்ல சம்பவங்களை எல்லாம் அடையணும் அப்படின்னு பிரார்த்தனைகளும் வந்து செய்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான பாக்கியங்கள் கிடைக்காம ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஸோ எல்லாமே இறைவன் கொடுக்கக்கூடியதாங்க, எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. எல்லாம் காரண காரியங்களோட தான் நடக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நிம்மதியாக இருங்க. நம்மளை படைத்த இறைவனுக்கு தெரியும் எதை எப்போ யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு. கட்டாயமாக அவர் வந்து தக்க ச தருணத்தில் கொடுப்பாரு. நம்பிக்கையை வந்து இழந்துடாதீங்க. மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஐந்தாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. சுக்கிரன் ஐந்தில் வந்து இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பிரகாசமான ஒரு எதிர்காலமானது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் உங்களுடைய திறமைகளை காட்டி பெரிய லாபத்தையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், மருத்துவர்கள் தொழிலில் சாதனைகளை எல்லாம் படைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய படிப்புலையும் நீங்கள் அக்கறை காட்டினீங்க அப்படின்னா பெற்றோர்களை பெருமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு பிள்ளைகள் வந்து நடந்துப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்பவே மற்றும் ஒரு அங்கமாக இருக்கும். மறக்க முடியாத ஒரு தருணமாக கூட இருக்கும். சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து தெரியாமல் வந்து செய்வீங்க. இருந்த இடம் தெரியாமல் மறைச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே கூட அதை துணிச்சலோடு இறங்கி செய்து அதில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. மேலும் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்குது. ஸோ அமாவாசைக்கு அப்புறமா சந்திராஷ்டமங்கள் இருக்குது. சந்திராஷ்டம நாட்களில் எப்போதுமே விழிப்போடு வந்து செயலாற்றணும். அதே போல் நீங்களும் வந்து நடந்துக்கோங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை விருச்சிகராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் எப்போதுமே ரொம்பவே எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். ஸோ அதையும் செய்து பயன்பெறுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.